மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட சீட் மறுக்கப்பட்டதால் congress இல் இருந்து விலகி பாஜகவில் இணைந்த vijayadharani அவர்களுக்கு பாஜகவிலும் சீட் மறுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
modi அரசாங்கம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸையும் bjpயும் முழுமையாக ஏற்றுருவங்கன்னு தான் அவன் நம்புவான். vijayadharani நேற்று வந்து congressலேருந்து bjp போயிட்டா உடனே இந்த பதவியின் கையில் கொடுத்துருவானா? அவனே ஒரு பாசிஸ்ட்டு. அந்த பாசிஸ்ட் வந்து இந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஜனநாயகத்தை கடைபிடிப்பாரா? அதெல்லாம் நடத்த மாட்டாங்க. அது வந்து அவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அது ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அவங்க போயிருக்காங்க. ஒரு சிலர் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? vijayadharani கொஞ்சம் தெளிவான ஆள், கொஞ்சம் காட்டமாக பேசக்கூடிய ஆள். பேசாத ஆளாக இருந்தால் உடனே ஒரு சீட்டை குத்தி நீ உட்காந்துக்கு போயிட்டு பணத்தையும் கொடுப்பான், சீட்டையும் கொடுப்பான், பணத்தையும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான். மொத்தமாக அவங்க காலடியில் உழ வச்சுருப்பான். அதுதான் bjp, அதுதான் ஆர்எஸ்எஸ்.
இப்போ vijayadharani அவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமாக தானே இருக்கும்.
ஏமாற்றமா? மிகப்பெரிய ஏமாற்றம், எதிர்பாராத ஏமாற்றம். புரியுதுங்களா? அதனால் வந்து அவங்களுக்கு அதில் கண்டிப்பாக அது ஏமாற்றம் தான் அவங்களுக்கு.
ஏம்மா அந்த அம்மா தான் ஒண்டியாக இருக்கிறாங்களா இந்த கட்சியில்? அடுத்தவங்க சீனியரு ஜூனியர் எல்லாம் இருக்கிறாங்களா? எல்லாம் கொடுத்தானே ஆகணும். நீ 2 வாட்டி ஜெயிச்சு வந்த எம்எல்ஏயா போதாதா? இப்போ மாத்திரம் என்ன செஞ்சுட்டு போகிறீங்க? அப்போ என்ன செஞ்சீங்க? அதை காமிங்க, நாங்கள் தரோம். என்ன என்ன செஞ்சுருக்கிறாங்க அதை சொல்லுங்கள். அது ஏன் நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க, விட்டுட்டு போகிறீங்க கட்சியை? என்ன இப்போ வீட்டிலேருந்து வெளியே போயில்லையா, எனக்கு எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு இறங்கி அந்த மாதிரி ஒரு குழந்தை தானே இருந்தலாம், வேறு ஒன்றும் கிடையாது.
எப்படி பார்க்குறேன்னா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை இது. அரசன் இப்படி நல்லா வச்சிருப்பார் அப்படின்னு நினச்சின்னு புருஷனை அரசனை விட்டு புருஷன்கிட்ட போகிறாங்க. அப்போ அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை இது. பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டுக்கின்னு இருக்கிறத விட்ட கதை.
விஜயதாரணிக்கா? விஜயதாரணியை பொறுத்தளவில் இனிமே எந்த பதவியும் கிடைக்காது. அவர்களை விஜயதாரணியை விட நடிகைகள் bjpயில் அதிகமாக இருக்கிறார்கள். விஜயதாரணியை விட அதிகமாக நடிக்கக்கூடிய அங்கே தலைவர்கள், பெண் தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் தேசிய விருதெல்லாம் வாங்கின நம்ம குஷ்பு அம்மா கூட இருக்குது. அதனால விஜயதாரணிக்கு மரியாதை இனிமே இல்லை.
இது நாங்கள் இல்லைங்க, அவங்க தாங்க பார்க்கணும். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முன்னெடுக்கிறதே வந்துக்கிட்டு ஒரு என்ன சொல்கிறது, அந்த கட்சியில் அவங்க வந்து நீண்ட காலமாக இருந்திருக்காங்க. இப்போ முன்னெடுக்கிறது என்ன பிரச்சனை? இப்போ வந்து ஒரு பகுதியோ ஒரு ஏரியாவோ ஒரு மாவட்டமோ ஒரு மாநிலமோ இல்லை, அகில இந்திய லெவலில் ஒரு ஸ்டெயின் பண்ணுறோம். அதாவது மக்கள் வந்து நிம்மதியாக மூச்சு விடணும்னா ஒன்றிய அரசு இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அந்த அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு அவரையே எதிர்த்துக்கிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சுயநல ஆசை இருக்குது. அந்த ஆசைக்கெல்லாம் நம்ம அணப்பட முடியாது. அதாவது நம்ம எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாமே தியாகம் பண்ணாதான், எதிர்த்தாதான் நம்மளால் ஸ்டெயின் பண்ண முடியும். மக்களுக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒன்று தியாகம் பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு ஆசை மனசில் வச்சுட்டு மக்களுக்கு உண்டான சேவை போயிடும். அப்போ அவங்கள நம்ம வந்து அணை போடவே முடியாது, ஆசைக்கு அணை போடவே முடியாது. அதாவது bjpயில் வந்து பெண்களுக்கு வந்து மரியாதை ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த இயக்கத்துக்கு எப்படி போனாங்க தான் தெரியல போயிட்டு நமக்கு. அவங்க அவ்வளோ ஒரு நாலேஜாக பேசுகிறவங்க, நாலேஜாக இருக்கிற அது என்ன தெரியுமா, ஆசை வெட்க மரியாதைம்பாங்க. அதோட வெளிப்பாடு தான் அது. வேற ஒன்றும் நம்ம சொல்ல தேவையில்ல. அது வந்து அவங்களோட சுய விழிப்பு. அவங்க ஒரு கட்சியில் இருக்கிற, தேசிய கட்சியில் இருக்கிற அவங்களோட நடவடிக்கை நம்ம விமர்சனம் பண்ண ஆரம்பித்தா இப்படி தான் பண்ணணும். அது பெண்களுக்கு எதிரான ஒரு அமைப்பு அது bjpன்றது RSS ஒரு கான்செப்டில் உள்ளது. அங்கே போய் நீங்கள் வந்து நியாயம் கிடைக்கும் அதெல்லாம் பண்ண எப்படி கிடைக்கும்? அவங்களுக்கு பிடிக்காதுங்க. அவங்களுக்கு பெண்களுக்கு 33% அவங்களால பண்ணுவாங்க தெரியாது, எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இப்போ கூட பாருங்கள், அவங்க எத்தனை பேர் அறிவித்து எத்தனை பேர் 33% கொண்டு வராங்க அப்படின்னு கொண்டு வர மாட்டாங்க. 1% 2% கொண்டு வந்தால் ஜாஸ்தி. பெண்களுக்கு எதிரானது தான் அவங்க. அவங்க வந்து பெண்கள் என்ன தெரியுமா, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, வீட்டில் இருக்கணும். பெண்கள் வந்து ஒரு மிஷின் மாதிரி நினைக்கிறவங்க போயிட்டு குழந்தை பெற்றுக்கணும், புருஷன் என்ன தவறு செய்தாலும் கேட்கக்கூடாது, அந்த ஒரு கான்செப்டில் உள்ளவங்க. அந்த இயக்கத்தில் போய் எப்படி நிற்கிறாங்க நமக்கு ஒரு கேள்விக்குறி. முடிவு என்னவா இருக்கட்டும், அவங்களுடைய கான்செப்ட் என்ன, எது எதற்காக நிற்கிறாங்க, அதுதான் நம்ம யோசிக்கிறோம் தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை.
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. vijayadharani அதாவது எப்படி எப்படின்னா, congress உக்குள்ள கட்சிக்குள்ள சில இந்த பதர்கள் இருக்கிறாங்க. பதர்கள்னு சொல்லும்போது தெரியுதா, நல்ல மணிகள் நல்ல முத்து உள்ள நெல் வந்து ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் அதை வந்து புடைக்கும் போது வந்து என்னென்னா சில பதர்கள் வெளியே போயிடும். ஆனால் இதைத்தான் வந்து அந்த congress கட்சி தலைமை சொல்லுது. இப்படி ஊசலாட்டமாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அது காலத்தின் கட்டாயம் வரும்பொழுதே அது அவங்கெல்லாம் வெளிப்பாடு வெளியே தெரியும். அதில் vijayadharani அம்மா ஒரு ஊசலாட்டமாக இருந்திருக்கிறாங்க, நமக்கு தருவாங்கன்னு கடைசியில் நம்பி போய் கழுத்து தருத்த மாதிரி வெளியே வந்திருக்கிறாங்க.
அதான் பேராசை பெருநஷ்டம். ஒழுங்காக இங்கே இருந்திருந்தாலும் அந்த எம்எல்ஏவானாலும் தொடர்ந்து இருந்திருக்கலாம். இப்போ அதுவும் இல்லை. பேராசை பெருநஷ்டம். அங்கே போனால் பெரிய கொடி பிடிக்கலான்னு அந்த மாதிரி நினச்சாங்க, ஒன்றும் முடியல. இன்றைக்கி அந்த எம்எல்ஏவானாலும் தொடர்ந்து இருந்திருக்கலாம். எனக்கு அதுவானாலும் அந்த அம்மாவுக்கு ஆசை, அங்கே போனாக்கா எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்னு அந்த அம்மா நினச்சாங்க, முடியல. அதுதான் பேராசை பெருநஷ்டம்.
ஓர் அரசியல் கட்சியில் வந்து ஒரே பிரதிநிதிக்கு தொடர்ந்து கொடுக்க முடியாது. அது ஃப்ளோட்டிங்கில் தான் வரும். ஜனநாயகம்னா என்ன? தொடர்ச்சியாக இவங்களுக்கே கொடுக்க முடியுமா? ஏற்கனவே 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அது அவங்களுடைய உள்கட்சி விவகாரம். அதெல்லாம் முழுக்க முழுக்க அவங்க உள்கட்சி விவகாரம், பதவி சண்டை, அதே மாதிரி மாநில தலைமை யாருக்கு கொடுக்கணும், இப்படிப்பட்ட சண்டை அது தொடர்ந்து இந்த இயக்கங்கள்லாம் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து தலைவராக கிடைக்கும், மாநில தலைவராக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாங்க. அது கிடைக்காம வேற ஒரு புதிய தலைமையை போட்டிருக்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் மீண்டும் அவங்களுக்கு சீட்டு தருவாங்களா அப்படின்னு ஒரு congress கட்சியை மிரட்டி பார்க்கலான்னு அவங்க மிரட்டி பார்க்குறாங்க. congress கட்சி எத்தனையோ பேரை பார்த்துருக்குது, அதுலேயும் இந்த அம்மா ஒரு ஆள், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
விஜயதாரணியை பொறுத்தளவில் congress ஒரு நல்ல கௌரவமான பதவியை வைத்து 3 முறை அவர் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க. 3 முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். ஒரு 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 தமிழ் புலவருடைய பேத்திங்கிற ஒரே காரணத்துக்காக காங்கிரஸும் நல்லா செல்வாக்காக வைத்திருந்தது. சட்டமன்றத்திலையும் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்தார்கள். எந்த விதமான மரியாதை குறைவும் இல்லை. ஏதோ ஒரு காரணம் bjpயிடம் சென்றால் நமக்கு எம்பி சீட்டு கிடைக்கும், எம்பி சீட்டிலே வெற்றி பெற்றோமானால் கண்டிப்பாக நாம் மத்திய அமைச்சராகி விடலாம், நமக்கு அழகு இருக்கிறது என்று அந்த அம்மையார் நினைத்திருப்பார்களோ என்பது தெரியவில்லை. ஆனால் அதனால் bjpக்கு சென்றார். bjpக்கு சென்றவர்கள் ஏமாந்துதான் ரமையா நிற்கிறார், சீட்டு கொடுக்கவில்லை. அங்கே ராஜினாமா செய்த அந்த எம்எல்ஏ சீட்டையாவது அவர் கொடுப்பார்கள் என்று நினைத்தார்கள். அதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. இன்னும் பல ஏமாற்றங்களை அவர் சந்தித்து உடனடியாக அவருடைய தாய் கட்சியான காந்திய தேசிய காங்கிரசுக்கே வந்து சேர்வார் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஏமாற்றம் தான்மா, அது பெரிய ஏமாற்றம் தான். bjp என்பதே ஏமாற்று கட்சி தான். ஏமாற்று வேலையில முக்கியமாக இறங்கக்கூடியவங்க அவங்க. அது சமயத்தில் நேரத்தில் பார்த்தீங்களா, இந்த பன்னீர்செல்வத்தை பார்த்தீங்களா, ஓபிஎஸ்ஸை இப்போ என்ன பல்டியடியா இதெல்லாம் பரிதாரு பாவமாக பரிதாபமாக நிற்கிறார் இருப்போம். அதை மாதிரி நம்பிக்கைக்கெல்லாம் அவங்க வந்து நிறைய துரோகம் செய்கிறதெல்லாம் நம்பர் 1 bjp, அது முதலிடத்தில் இருக்குது. இவங்களுக்கு என்ன விஜயதரணிக்கு மாத்திரம் என்ன விதி விலக்கா? இவங்களும் வந்து 50 தான்.
இல்லை, vijayadharani அவங்க வந்து காசுக்காக ஆசைப்பட்டு தான் bjpக்கு போனாங்க. ஏன்னா bjpக்கு போகிறவங்க இன்னும் அவங்களுக்கு சீட்டு தரலன்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இப்போ யாராவது காசு கொடுத்தாங்கன்னா மறுபடியும் அங்கே தாவர மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காசு தான் குறிக்கோள் ஆகி போச்சு. ஏன்னா அவங்க 3 ட்ரிப்பு congress ஜெயித்தாங்க அந்த தொகுதியில். இப்போ அங்கே விட்டுட்டு போயிட பிறகு தான் காசுக்காக தான் போயிருக்காங்க. அவங்க இந்த எலெக்ஷனுக்காக போகல, காசு சம்பாதிக்கணுன்றதுக்காக எந்த கட்சி வேணாலும் போயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு சீட்டு தரமாட்டாங்கன்னு அவங்களுக்கு உறுதியாகி போச்சு. அதுதான் நம்முடைய எனக்கு தெரிஞ்சுது.
அதை அவங்க புரிஞ்சுக்கணும், அந்த vijayadharani புரிஞ்சுக்கணும். கூப்பிட்டு கொடுக்குறாங்க கரெக்டுமா. இப்போ ஒழுங்காக இங்கே இருந்திருந்தால் எம்எல்ஏவுக்கு இருந்திருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த அம்மா எம்பிக்கு தானே அங்கே ஆசைப்பட்டுன்னு போனாங்க. எப்படியோ மூக்கை உடைக்கணும்னு நினச்சி அவங்க உடச்சிட்டாங்க.
ஏமாற்றம் அவங்களுக்கு தாங்க, எங்களுக்கு என்னங்க இருக்கு? அதாவது அவங்களே வந்து அந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சி தான் முடிவு எடுக்கணும், யாருக்கு என்ன கொடுக்கணும். நம்ம எப்படி நம்ம வெளியில இருந்த பொதுமக்களாக என்ன மாதிரி கருத்து சொல்ல முடியும்? நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா congress இந்தியா கூட்டணியில் உள்ள மக்களுக்கு ஆதரிக்கிறோம், அவ்வளோதான். பாதிப்பு தான், மிகப்பெரிய பாதிப்பு தாங்க அவங்களுக்கு. அது கொடுக்க மாட்டாங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, பெண்களுக்கு உண்டான எந்த முன்முயற்சி எடுக்கமானா அது எல்லாமே உள்ள அடங்கிருது. அது அவங்க ஏன் செய்யணும்னு நினைக்கிறாங்க? பெண்களுக்கு எதுக்கு செய்யணும்? நான் என்ன சொல்கிறேன், விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெண்களுக்கு வந்து வேலைக்கே போகக்கூடாதுன்றப்ப சட்டசபையில் எப்படி அனுப்புவாங்க? போயிட்டவங்க பார்லிமெண்ட்டுக்கு எப்படி அனுப்புவாங்க? எப்படி எங்கே பேச விடுவாங்க?
அது பாஜக பற்றி எங்களால் சொல்ல முடியாது. அவங்க என்னன்னு செய்வாங்க. பாஜக சீட்டு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, கீழே இருக்கிறவங்களை தூக்கி கவர்னர் ஆக்குவாங்க, கவர்னரை தூக்கி முனிசிபாலிட்டியில் போடுவாங்க. அது வந்து அவங்க வேலை, அது எங்களுக்கு தெரியாது.
இப்போ நான் அது தேர்தல் வருது போது இல்லைம்மா, இதில் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஆசை தான் இருக்குது. தமிழிசை அம்மா கூட வந்து ரிசைன் பண்ணும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இவங்க தான் அந்த தொகுதிக்கு வார மாதிரிலாம் நிறைய மக்கள் பேசிக்கிட்டாங்க. kanniyakumari தொகுதியில் இதை அந்த ரிசைன் பண்ணிவிட்டு அதுக்கு வாராங்க, அந்த மக்களவை தொகுதிக்கு வாராங்க அப்படின்னு நிறைய பேர் மக்கள் பேசிக்கிட்டாங்க. அது வந்து இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதுவும் ஒரு கருத்தோட்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக இப்படியாப்பட்டவர்கள் இந்த சந்தர்ப்பவாதிகள் அதில் இருக்கிறத விட அவங்களாம் வெளியே போகிறது ரொம்ப நல்லது தான். இந்தியா கூட்டணி இன்னும் கொஞ்சம் வலுப்பெறும், அது சோர்வாகாது, வலுப்பெறும்.